திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ருத்ரேஷ். இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. சிவருக்கு அலோஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது. சந்துரு வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா விது வர்த்தினி. ஸோ இவங்க அந்த பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அம்மா திருமதி ஜெயவாணி அவர்கள் சார்பாகவும் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ராஜசேகரன் அண்ட் ஜெய பாரதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் நகுலேஷ் ஹரிஹர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா சகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சத்ரியன், அம்மா திருமதி கல்கி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது Jaguar boys and Sriranga Marudhu brothers and பப்ஸ் teams நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ சகாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஹாப்பி பர்த்டே சகா. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா ருத்ரா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணாங்க. ஸோ நம்ம ருத்ராக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாவம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் தாத்தா பாட்டி, அத்தை மாமா, சித்தி சித்தப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மாமா பிரகாஷ் மற்றும் தமிழக வெற்றி கழக தளபதி விஜய் இயக்கத்தில் உள்ள அனைத்து நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ருத்ரா ஸ்ரீக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Rudra. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா யோகா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யோகாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. யோகாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Yoga. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா ரியா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ ரியாக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து வேணா ரியாக்கு வந்து பண்ணாங்க. ரியாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Riya. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா நரசிம்மா. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செல்ப பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் அவங்க தாத்தா திரு மணி அவர்கள் சார்பாகவும், பாட்டி திருமதி ராஜி அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஸ்ரீனிவாசன் தாத்தா அவர்கள் சார்பாகவும் மற்றும் வேதவள்ளி பாட்டி அவர்கள் சார்பாகவும் மற்றும் டாக்டர் திரு சஞ்சீவி பெருமாள் அவர்கள் சார்பாகவும் மற்றும் திரு வெங்கடேசன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பெரியம்மா திருமதி பத்மாவதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் மாமா கோபி அவர்கள் சார்பாக, மாமா ஸ்ரீநிதி அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் அக்ஷயா அண்ட் அக்கா நித்யா ஸ்ரீ மற்றும் அக்கா ஸ்ரீ சுபிக்ஷா மற்றும் தங்கை ஸ்ரீ பரத்வாஜ் அண்ட் தம்பி சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நரசிம்மாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. நரசிம்மாக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா GRN Vignesh வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மனைவி திருமதி சசிகலா அவர்கள் சார்பாகவும் மற்றும் அவங்க குழந்தை த்ரிஷிகா ஸ்ரீ அவர்கள் சார்பாக மற்றும் GRN brothers and sister சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நட்சத்ரா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது விவேக் லாவண்யா அவர்கள் சார்பாகவும் மற்றும் தாத்தா பாட்டி திரு சஞ்சீவ் பெருமாள் அவர்களும் அண்ட் திருமதி சகுந்தலா அவர்கள் சார்பாக மற்றும் ஜீவா கீதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் பாட்டி ஜக்குபாய் அவர்கள் சார்பாகவும் மற்றும் பெரியம்மா பெரியப்பா நந்தகுமார் மிருணா அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் வைபவ் ரித்திகா ஸ்ரீ மற்றும் ரவி வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் விஜய். ஸோ இவர் இந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்ணுறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படின்னா அட்டகாசம் GM Vinod Pandey அவர்கள் சார்பாகவும் மற்றும் அஜித் ரசிகர் சார்பாக வந்து பண்ணா விஜய் அவர்கள் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா MRG Raghu அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அவங்க மனைவி குழந்தைகள் சொல்லி ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகு அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. அப்படின்னா MRG பஸ்ஸில் பயணிக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்கள் சார்பாகவும் அண்ட் GPT college நண்பர்கள், IT college நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் BHL உள்ள பணிபுரியும் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகு அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. மற்றும் MRG bus conductor and driver சார்பாகவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகு அண்ணனுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ரகு அண்ணனுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே ரகு அண்ணா.